அடுத்த பாராளுமன்ற அமர்வில் தான் ராஜினாமா செய்ய உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் பாலித தெவரப்பெரும தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதுகுறித்து அவர் மேலும் தெளிவுபடுத்தினார்.
මම මේ දෙසි මේ පාර්ලිමේන්තුවේ නියෝජන දෙසිය විසිපහ එක එක්කෙනෙක් මම මම දැක්කා වැලිපැන්නේ නගරයේදී පොලිසිය ඉස්සරහා වැලිපැන්නේ අර සර්විස් එක ගිනි තියන මුස්ලිම් ජනතාවයි.
பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களில் நானும் ஒருவன். போலீசார் முன்னிலையில் வெளிப்பன பிரதேசத்தில் முஸ்லிம் இனத்தவரின் வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு தீ வைப்பதனை நான் கண்டேன்.
සර්විස් එක ඔබතුමා පොලිස්පතිතුමා අනිවාර්යයෙන්ම ඉල්ලා සිටිය යුතුමයි.
அவ்வாறு செய்ய வேண்டாம், அவர்களுக்கு பாதுகாப்பு அளியுங்கள் என கூறினேன்.
එහෙම නොවුනොත් අපේ සිංහලට වෙච්ච ගැලප අඩු කරගන්න බෑ.
ஆனால் பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை.
අපේ ඉතිහාසයට වෙච්ච ගැලප අඩු කරගන්න බෑ මේකේ.
போலீஸ் மா அதிபர் நிச்சயமாக பதவி விலக வேண்டும்.
මම ඉල්ලා
அவ்வாறு இல்லை என்றால் sinhala இனத்திற்கு ஏற்பட்ட களங்கத்தை நீக்க முடியாது. அடுத்த பாராளுமன்றத்தில் நான் ராஜினாமா செய்வேன்.
මම ඉල්ලා සිටින ලියුම දෙනවා අනිවාර්යයෙන්. මට අපිට මේක දරා ගන්න බෑ.
இதனை எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது.
මම අද කියනවා ආණ්ඩුව මේකෙන් මැතිවරණ වාසියක් ගන්න ඒවා ඒක වැරද්දක්.
அரசாங்கம் இதில் அரசியல் லாபம் தேடிக்கொள்ள முயற்சிக்க கூடாது.
තමන්ගේ වල තමන්ම කපාගත්තු ක්‍රියාවලියක් තමයි මේ කරේ.
අපි කියනවා පොලිස්පතිතුමාට විහිළුකාරයෙක් වෙන්න එපා. අපිට තියෙන මේ රටේ නීතිය පිළිබඳ ප්‍රශ්නයක්.
போலீஸ் மா அதிபர் கோமாளியாக செயற்படக்கூடாது. இந்த நாட்டில் சட்டம் தொடர்பில் எமக்கு பிரச்சினை உள்ளது.
ඇයි මේ රටේ නීතිය ක්‍රියාත්මක කරන්නේ නැත්තේ ඇයි? ඇයි ඇඳිරි නීතිය වෙලාවේ තමයි මේ පහර දීම සිද්ධ වුනේ?
சட்டத்தை நாட்டில் நடைமுறைப்படுத்தாமைக்கான காரணம் என்ன?
ඇඳිරි නීතිය වෙලාවේ තමයි කඩවල් ගිනි තිබ්බේ.
ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கும் போதுதான் தாக்குதல்கள் மற்றும் தீ வைப்புகள் இடம்பெற்றுள்ளன.
ඒකයි තියෙන අපිට තියෙන ගැටලුව. ඒ ඒ හස්තය කවුද?
இதன் பின்னணியில் யார் இருக்கின்றனர்?
මේ රටේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න දෙන්නේ නැති නොකරන හස්තය කවුද කියන එක තමයි අපිට දැනගන්න ඕනේ.
சட்டத்தை செயற்பட விடாது தடுப்பவர் யார் என்று எங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும்.